தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றிக் கழக மாநாட்டுக்கு 1000 கோடி ரூபாய் வழங்கப்பட்டது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றிக் கழகம் முதலாவது மாநில மாநாடு விக்கிரவாண்டியில் நடைபெற்றது அக்டோபர் மாதம். இரண்டாவது மாநில மாநாடு மதுரை மாவட்டம் எலியார்பத்தியில் நடைபெறுகிறது. மதுரைக்கு அருகிலே, மதுரைக்கும் காரியாபட்டிக்கும் இடையிலே எலியார்பத்தி என்ற கிராமத்தில் 300 ஏக்கர் பரப்பளவில் மாநாடு நடைபெறவுள்ளது. பந்தக்கால் விழா முடிந்துவிட்டது. புஸ்ஸி ஆனந்த் கலந்து கொண்டார். இந்த மாநாட்டிற்கு முழு செலவுக்காக 1000 கோடி ரூபாய் நிதி வழங்கியது. நடிகர் விஜய் சொந்த காசை போட்டு இந்த மாநாட்டை நடத்தலை, ரசிகர்கள்ட்டையும் பணம் வாங்கலை. யார் பணம் இந்த 1000 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் ஆச்சரியமாக இருக்கும். யாருன்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸ் கட்சி தான் இந்த 1000 கோடி ரூபாயை கொடுத்துருக்கு. தமிழக வெற்றி கழகம் இந்த மாநாடு நடத்துவதற்காக 1000 கோடி ரூபாயை காங்கிரஸ் கட்சி வழங்கியுள்ளது. ஏனென்று சொன்னால், காங்கிரஸ் கட்சி தான் நடிகர் விஜயை அரசியல் களத்தில் இறக்கி விட்டுருக்கு. நிறைய பேர் கேட்டாங்க, விஜயை யாரோ இறக்கி விட்டுருக்காங்க, விஜயை யாரோ இறக்கி விட்டுருக்காங்க. நாங்கள் வேறு யாரும் இல்லை, காங்கிரஸ் கட்சி தான் இறக்கி விட்டுருக்கு. காங்கிரஸ் கட்சி நடிகர் விஜயை இறக்கி விட்டுருக்கு. திமுகவுக்கு எதிராக களமிறக்கியிருக்கு. ஓரளவு அவர் மாஸ் காமிச்சு தேர்தலில் ஒரு தனி கூட்டணி உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி திமுக வாக்குகளை பிரிக்க வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் கட்சி தான் நடிகர் விஜயை இறக்கி விட்டுருக்கு. தமிழக வெற்றி கழகத்துக்குரிய அனைத்து செலவுகளையும் காங்கிரஸ் கட்சி தான் பண்ணுது. இந்த மாநாட்டுக்கு 1000 கோடி ரூபாய் காங்கிரஸ் கட்சி நிதி உதவி வழங்கியுள்ளது. நடிகர் விஜயை யாரும் தூண்டிவிடலை அரசியலுக்கு வர சொல்லி, காங்கிரஸ் கட்சி தான் தூண்டி விட்டுருக்கு. இன்னைக்கு 1000 கோடி ரூபாய் காங்கிரஸ் நிதியில தான் தமிழக வெற்றி கழக மாநாடு மிக பிரம்மாண்டமாக சிறப்பாக நடைபெறுகிறது.